மனம் தளராதீர்கள், கவலைப்படாதீர்கள். இந்த மனம் தளர்வதும் கவலைப்படுவதும் எப்போது? ஒரு மதன மனிதனுக்கு சோதனை வரும் பொழுதுதான். அது எந்த விதமான சோதனையாகவும் இருக்கலாம். பொருளாதார சோதனையாக இருக்கலாம், உயிரிழப்பாக இருக்கலாம், ஏன் வெயிலாக இருக்கலாம், ஏன் மழையாக இருக்கலாம், ஏன் காற்றாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் அப்படி சோதனைகள் வரும் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய மனம் எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு சொல்றோமே, நம்ம எல்லாம் நல்ல பில்டிங்ல இருக்கிறோம், நல்ல ஏசி போட்டு நல்ல ஜம்முன்னு நல்ல காங்கிரீட் வீட்டுல இருக்கிறோம். இவனுக்கு வந்து காத்தடிக்கும் போது அவனுக்கு ஏதாவது தோணுமா? தோணாது. ஏன்? நம்ம வீடு தான் பில்டிங் ஆச்சே. ஆனா பக்கத்துல ஒரு குடிசை இருக்கும், அவனுக்கு கவலை வரும். ஏன்? இந்த காத்துக்கு என் குடிசை தாங்குமோ தெரியாது, கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன நிலைமை? உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த வெள்ளம் வந்துச்சுல, வெள்ளம் வந்ததுல ஒரு மாற்று மத சகோதரர் வீட்டுக்கு பக்கத்துல உணவு பொட்டலங்களை வழங்குவதற்காக என்ன செஞ்சாரு? ஹெலிகாப்டர் பறந்துச்சு. அவர் என்ன போட்டிருக்காரு? ஏசி சீட்டு, இதே மாதிரி சீட்டு போட்டிருக்காரு. சீட்டு போட்டு அந்த உணவு பொட்டலங்களை அவர் கொடுக்கும் பொழுது மனிதர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு சூழல் இருக்கிறது என்று சந்தோஷத்தில் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஹெலிகாப்டருடைய அந்த வேகத்தினுடைய காற்றின் வேகத்திற்கு அவர் என்ன செட்டு போட்டிருக்காரு தெரியுமா? கோழி ஆடு வளர்க்கறதுக்கு செட்டு போட்டிருக்காரு. அந்த செட்டு எல்லாம் புடிங்கிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சூழலில் ஒரு சோதனை வரும் என்று சொன்னால் அவன் மனம் தளராமல் கவலைப்படாமல் என்னுடைய ரப்பு இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு அவன் பயணிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு, இப்படி பயணிக்கக்கூடியவர்கள், கவலைப்படாமல் மனம் தளராமல் பயணிக்கக்கூடியவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது இவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர் அப்படின்ற அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இவர்தான் இறை நம்பிக்கையாளர், இவர்கள் தான் மேலோங்கி இருப்பார்கள் என்று சொல்கிறார். அப்போ ஒரு பாதிப்பு என்று வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த பாதிப்பை அல்லாஹ்விற்காக ஒருவன் பொருந்தி கொண்டான் என்று சொன்னால் அந்த பொருந்தி கொண்ட நிலையை பற்றி சொல்லும் பொழுது இவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவராக பயணிக்கிறார். எப்படி சோதனை வந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது அப்படின்னு ஒருவர் நினைத்துக் கொள்வாரேயானால் அவர்தான் இறை நம்பிக்கையாளர் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார்.